இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் செக்மெண்ட் ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா 110 கிலோ வாட். லொகேஷன் பார்த்தீங்கன்னா பல்லடம். நம்ம இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணுறது எல்லாமே பைஃபேஷியல்னு சொல்லிட்டு, அதாவது ஃப்ரண்ட் அண்ட் பேக். ஸோ உங்களுக்கு டேரெக்டாக வந்து உங்களுக்கு இடி வந்து லைட்டிங் அரெஸ்டர் மூலியமா கிரவுண்ட் ஆயிடும், இடியை ஃபுல்லாக இழுத்துக்கும். ஆக்சுவலாக இப்போ நீங்கள் பார்க்குறது இதுதான் வாக்வே. இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 0 டிகிரி டில்ட்டில் நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி தரோம். நம்ம சேஃப்டி பெல்ட் ஹார்னஸ் வந்து நம்ம வாங்கிட்டு ஜஸ்ட் இதில் வந்து ஹூக் பண்ணிட்டு, ஸோ அப்படியே நீங்கள் மூவ் ஆக மூவ் ஆக பெல்ட் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஓஸ் காலர் போட்டு ஜஸ்ட் இதை நம்ம ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஜஸ்ட் வாட்டர் மூலியமாகவே நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த இன்வெர்ட்டரோட பர்பஸ் பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்கிற டிசி கரண்ட்டை ஏசியாக கன்வெர்ட் பண்ணுது. எல்லாத்துக்கும் தனித்தனியாக நாங்கள் வந்துட்டு எர்த்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் அது இல்லாமல் ஒரு ஸ்பேர் எடுத்து கொடுத்துருக்கோம். டிசி கரண்ட் வந்து ஆக்சுவலாக வந்துட்டு பாசிட்டிவ் தனியாக நெகட்டிவ் தனியாக கொடுக்கவே மாட்டாங்க. TRIPLES ENERGY பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக நாங்கள் வந்து பைப் மூலியமாக தான் கீழே ட்ராப் பண்ணுறோம். இன்னொரு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா வாங்க இதை பற்றி ஃபுல்லான வீடியோ உள்ள பார்க்கலாம். நாங்கள் TRIPLES ENERGY Tata Power சோலாரோட authorised channel partner. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா 3 டைப் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கோயம்புத்தூர்ல பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா இண்டஸ்ட்ரியல், இன்னொன்று கமர்ஷியல், மூணாவது ரெசிடென்சியல். இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் செக்மெண்ட். கோயம்புத்தூர் ஃபுல்லாக நம்ம தான் டாடா ப்ராஜெக்ட் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ப்ராஜெக்ட் நேம் வந்து ஜெயக்குமாரன் எக்ஸ்போர்ட். ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா 110 கிலோ வாட்டு. லொகேஷன் பார்த்தீங்கன்னா பல்லடம். இதுதான் டாடா பவர் சோலாரோட பேனல். ஆக்சுவலாக பிவி மாடல். இந்த பேனலுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் செக்மெண்ட் ஒன்று இருக்கும். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா cells, neutron cells, proton cells, electron செல்ஸ்ன்னு சொல்லிட்டு செல்ஸ் இருக்கும். இந்த செல்ஸ் எல்லாமே டாட்டாவோட ஓன் மேனுஃபேக்சரிங். நீங்கள் அதர் காம்படேட்டரை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாரும் வெளியில இருந்து தான் செல்ஸ் வாங்கி மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. டாட்டா மட்டும் தான் own design and own manufacturing. இது பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு கங்கை கொண்டான்னு சொல்லிட்டு சிப்காட்டில் தான் நம்ம ஃபேக்டரி இருக்குது, அங்கே தான் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக டாட்டா பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 2-3 டைப் ஆஃப் பேனல்ஸ் எல்லாம் நம்மள்ட்ட இருக்குது. ஸோ இந்த இண்டஸ்ட்ரியில் நம்ம யூஸ் பண்ண டைப் பார்த்தீங்க அப்படின்னா பைஃபேஷியல். பைஃபேஷியல் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே ஜென்ரேஷன் வரும். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா மோனோபெர்க்குன்னு சொல்லிட்டு ஒரு டைப் ஆஃப் பேனல் இருக்குது, பாலி டைப்னு சொல்லிட்டு ஒரு பேனல் இருக்குது. நம்ம இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணுறது எல்லாமே பைஃபேஷியல்னு சொல்லிட்டு, அதாவது ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஜென்ரேஷன் வர டைப் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்க்குறது லைட்டிங் அரஸ்டர். ஆக்சுவலாக லைட்டிங் அரஸ்டர்ன்றது பார்த்தீங்க அப்படின்னா இடிதாங்கின்னு சொல்லுவாங்க தமிழில். இந்த இடிதாங்கி என்ன பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு கிளைமேட் ஆக்சுவலாக அந்த சீசன் மாறும்போது சம் ஏதாவது லைட்டிங் ஏதாவது வந்தது அப்படின்னா இந்த எட்ஜஸில் வந்து இடியை ஃபுல்லாக இழுத்துக்கும். நம்ம டாட்டாவோடது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செப்பரேட்டாக வந்துட்டு எல்லாத்துக்கும் தனித்தனி எடுத்து நாங்கள் கொடுத்துருவோம், ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ உங்களுக்கு டேரெக்டாக வந்து உங்களுக்கு இடி வந்து லைட்டிங் அரெஸ்டர் மூலியமாக கிரவுண்ட் ஆகிடும். ஆக்சுவலாக இப்போ நீங்கள் பார்க்குறது இதுதான் வாக்வே. இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 0 டிகிரி டில்ட்டில் நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி தரோம். அதர் காம்படேட்டர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வாக்வே வந்து எஃப்ஆர்பி தான் யூஸ் பண்ணுறாங்க. எஃப்ஆர்பிக்கும் இப்போ இந்த ஜிஐ வாக்வேக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா இது வந்து நமக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் லாங் லாஸ்ட் ஒர்க் ஆகும். ஆக்சுவலாக இது எஃப்ஆர்பியை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. உங்களுக்கு வெயில் அதிகமாக அதிகமாக அதோட குவாலிட்டி அண்ட் திக்னஸ் வந்து ரொம்ப ரெடியூஸ் ஆகி ஈஸியாக டேமேஜ் ஆகிடும். இது வந்து உங்களுக்கு ரொம்ப சேஃப்டி அண்ட் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது இதுதான் சேஃப்டி லைன். ஆக்சுவலாக டாட்டாவை பொறுத்த வரைக்கும் சேஃப்டி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆக்சுவலாக ஒரு ஒரு ப்ராஜெக்ட்லேயும் வந்து நாங்கள் சேஃப்டிக்காண்டி டாட்டாவோட நார்ம்ஸ் படி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ரோப்போட பர்பஸ் என்ன அப்படின்னா, நம்ம சேஃப்டி பெல்ட் ஹார்னஸ் வந்து நம்ம வாங்கிட்டு ஜஸ்ட் இதில் வந்து ஹூக் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே ஆக்சுவலாக இந்த வாக்வேல அப்படியே நம்ம வாக் பண்ணுற மாதிரி தான் நம்மளோட சேஃப்டி இதே நாம்ஸே. ஸோ இதான் ஜஸ்ட் இதில் மாட்டுறீங்க. ஸோ அப்படியே நீங்கள் மூவ் ஆக மூவ் ஆக பெல்ட் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதனால் வந்துட்டு நீங்கள் சேஃப்டியாக வந்து சைட்டில் ஒர்க் பண்ணலாம். இல்லை நாளைக்கு மெயின்டெனன்ஸு இல்லை வேறு ஏதாவது ஃப்யூச்சரில் ஏதாவது ஒர்க் இருந்தாலும் நீங்கள் சேஃப்டியாக வந்து ஹேண்டில் பண்ணலாம். TRIPLES ENERGY Tata power சோலாரோட water cleaning system. ஆக்சுவலாக மற்ற சோலார் வெண்டார்லாம் பார்த்தீங்க அப்படின்னா க்ளீனிங் சிஸ்டம்லாம் வந்து நம்ம தான் மேனுவலாக வந்து மாப் போட்டு க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். டாட்டாவை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. உங்களுக்கு நாங்கள் இப்போ டாட்டாவோட நார்ம்ஸ் ஃபுல்லாக ஆஸ் பர் நார்ம்ஸ் படி TRIPLES ENERGY எல்லா சைட்லையும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா பால் வால்வு இது. இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம வந்துட்டு ஓஸ் காலர் போட்டு ஜஸ்ட் இதை நம்ம ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஜஸ்ட் வாட்டர் மூலியமாகவே நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ரெண்டாவது இந்த நம்ம போட்டிருக்கிற கெப்பாசிட்டியை பொறுத்து ப்ரெஷர் பம்ப் வைக்கிற மாதிரி பிளான் இருக்குது. அது மட்டும் டாட்டாலேருந்து நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அதுபடி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ப்ரெஷர் மூலியமாகவே ஜஸ்ட் நீங்கள் வாட்டர் மட்டும் அப்ளை பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக க்ளீன் ஆகிடும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது இதுதான் இன்வெர்டர். ஆக்சுவலாக டாடா பவர் சோலாரோட கோ பிராண்ட் தான் சோலிஸ். இந்த இன்வெர்ட்டரோட பர்பஸ் பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்கிற டிசி கரண்ட்டை ஏசியாக கன்வெர்ட் பண்ணுது. கன்வெர்ட் பண்ணிட்டு நேராக இது பார்த்தீங்க அப்படின்னா ஏசிடிபி இதுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுது. இது மூலியமா டைரெக்டாக அப்படியே கிரிட்டுக்கு போயிடுது. ஆக்சுவலாக இதுதான் அதோட ஃபங்க்ஷன். ஆக்சுவலாக இதில் ஒரு பிரேக்கர் இருக்கும். ஸோ டிசி கரண்ட்டை ஏசியாக மாற்றுறது இன்வெர்ட்டரோட ஃபங்க்ஷனு. இன்வெர்ட்டர்லேருந்து வர்ற ஏசி கரண்ட்டு இந்த ஏசிடிபி மூலியமா டைரெக்டாக கிரிட்டுக்கு போயிடுது. அது மட்டும் இல்லாமல் நான் மேலே சொன்னதுபடி எல்லாத்துக்கும் தனித்தனியாக நாங்கள் வந்துட்டு எர்த்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் அது இல்லாமல் ஒரு ஸ்பேர் எடுத்து கொடுத்துருக்கோம். ஏசியில் 2 எர்த்து, டிசியில் 2 எர்த்து, எல்ஏல 2 எர்த்து, மொத்தம் 6 எர்த்து நாங்கள் பிளேஸ் பண்ணியிருக்கோம். இங்கே 2 இருக்குது, பேக் சைடில் ஒரு 4 எர்த்து இருக்குது. TRIPLES ENERGY Tata power சோலாரோட ப்ராஜெக்ட் எல்லாம் அவங்களோட நார்ம்ஸ் படி தான் நம்ம எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். எதையுமே நம்ம பிரேக் பண்ண மாட்டோம். மற்ற காம்படேட்டரை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா டிசி கரண்ட் வந்து ஆக்சுவலாக வந்துட்டு பாசிட்டிவ் தனியாக நெகட்டிவ் தனியாக கொடுக்கவே மாட்டாங்க. பட் ஆனால் டாடா ப்ராஜெக்ட் நாங்கள் அதாவது TRIPLES ENERGY பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக நாங்கள் வந்து பைப் மூலியமாக தான் கீழே ட்ராப் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்வெர்ட்டரோட ஜென்ரேஷன் எல்லாமே நம்ம டாங்கிள் மூலியமாக ஆன்லைன் மானிட்டரிங் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு நீங்கள் எந்த இடத்துல இருந்து எனிவேர் எனி பிளேஸ் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் நீங்கள் ஆன்லைன் மூலியமாக எவ்வளோ இப்போ பவர் ஜென்ரேஷன் ஆகிட்டு இருக்கு, கரண்ட்ல எவ்வளோ போயிட்டு இருக்கு, நம்ம சோலாரில் எவ்வளோ ஜென்ரேஷன் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், எல்லாத்தையும் நம்ம இந்த டாங்கிள் மூலியமாகவே நம்ம பார்த்துக்கலாம். ஓகே மக்களே, வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக TRIPLES ENERGY Tata power solar project எல்லாமே கோயம்புத்தூர் மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது கிலோவாட் ஸ்கேல்ல இருந்து மெகாவாட் வரைக்கும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். 3 செக்மெண்ட்ல ப்ராஜெக்ட்டை பொறுத்த வரைக்கும் இண்டஸ்ட்ரியல் எல்லாம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இண்டஸ்ட்ரியல் மட்டும் இல்லாமல் ரெசிடென்சியல், கமர்ஷியல் வேறு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் சோலார் போட்டு முடிச்சதுக்கப்புறம் சர்வீஸ் வாரண்டி நல்லா பண்ணிட்டு இருக்கோம். 24x7 பேஸில் நாங்கள் சர்வீஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு ஃபியூச்சரில் சோலாரை பற்றி ஏதாவது போடணும் இல்லை தெரிய வரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இமீடியட்டாக நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். Thank you.